கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Ezekiel 22ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல சொல்லும்பொழுது தேசத்தின் ஒரு மனிதனை தேடினேன், தேசத்தில் உள்ள பாவங்கள், தேசத்தின் பாவத்தின் நிமித்தம் தேசத்துல அநேக ஜனங்கள் இருக்காங்க, அவங்க நிறைய பாவங்கள் செய்யறாங்க, அது மட்டும் அவங்க தண்டிக்க போறேன். அப்ப அதுல நின்று ஜெபிக்கிறதுக்கு, அந்த தேசத்தை அழிக்காதபடி நின்று ஜெபிக்கிறதுக்கு ஆளை காணலன்னு சொல்றாரு. மோசேயின் காலத்தை பாத்தீங்கன்னா தேச இஸ்ரேல் ஜனங்களை அந்த எகிப்தில் வரும்பொழுது முழுவதும் அழிக்க கர்த்தர் சித்தமா இருக்கும்போது திறப்பில் யார் நின்னாருன்னா மோசே நின்னார். மோசே ஒருவர் நிமித்தம் அந்த தேசமே அழிக்கப்படாம தப்பிச்சு. ஆனா அதுக்கப்புறம் ஒரு காலங்கள்ல அவங்க யாருமே இல்லை, ஒருத்தர் கூட ஒரு வைராக்கியமா தேவன் இல்லாதனால நான் தேசத்தை அழிக்க போறேன்னு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. இந்த வேளையிலுமே நம்ம ஒருத்தர் நிமித்தம் ஒரு தேசமே காக்கப்படுது. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் உண்மையா கர்த்தர் தேசத்துக்காக மாத்திரம் ஜெபித்து தேசத்துக்காக வைராக்கியம் கேட்டாங்கன்னா அந்த ஜெபத்தையும் கர்த்தர் கேட்பார், தேசத்தின் மேல அழிவுகள் வராது. இன்னைக்கு நம்ம அப்படி ஒரு தேசமே காக்கப்படும் போது ஒரு குடும்பம் ஏன் காக்கப்படாது, ஒரு பட்டணம் ஏன் காக்கப்படாது, ஒருவர் மட்டும் காக்கப்படும், கண்டிப்பா காக்கப்படுமே. ஸோ நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நம்ம அந்த எல்லா ஜனங்கள் மாதிரி நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போயிருமா, இல்ல கர்த்தர் சொல்லுகிற அந்த ஒரு நபரா நம்ம இருக்குமா? அது நம்ம வீடுகா இருக்கலாம், பட்டணத்துக்கா இருக்கலாம், குடும்பத்துக்கா இருக்கலாம், இல்ல தேசத்துக்கா இருக்கலாம். அந்த ஒருவரை தேடின அந்த நபரா நம்ம இருக்க நம்ம இன்னைக்கு அர்ப்பணிப்போம். நம்ம இதுவரை நம்ம இந்த மெசேஜுக்கு யாராவது நம்முடைய வாழ்க்கைக்கு நம்முடைய வேலை போறோம் அப்படி நம்ம அந்த கூட்டத்தோட போயிட்டு இருந்தோம்னா, நான் எந்த வேலைக்கும் போயிட்டு இருக்கலாம், இல்ல எந்த பிசினஸும் பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா தேவனோடு உள்ள ஒரு ஐக்கியத்துல அது தனி ஒரு ஐக்கியமா இருக்கணும். அந்த ஐக்கியத்துல கர்த்தர் தேடுகிற நபராக அந்த ஒருவராக இருப்பீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மொத்தம் உங்க பட்டணங்கள் ஆசீர்வதிக்கப்படும், உங்க வீடு, உங்களை சார்ந்த குடும்பங்கள், தேசமே ஆசீர்வதிக்கப்படும். எல்லா ஜனங்களும் அறிவாங்க, தேசம் ஆசீர்வதிக்கப்படும். அது முழுமையாக நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தர் தேடுகிற நபராக நம்முடைய வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கையை ஒரு சீர்படுத்துவோம், உள்ளான காரியங்களை சீர்படுத்த. கர்த்தர் தேடுகிற நபர் வரும்போது நம்ம இப்ப ஏனத்தோடு வர முடியாது. கர்த்தர் விரும்புகிற பரிசுத்தம் நம்ம இருக்கணும். அந்த பரிசுத்தம் இல்லாமல் யாரும் கர்த்தர் தரிசிக்க முடியாது. அந்த பரிசுத்தத்தோடு வந்து தேவன் விரும்புகிற ஒரு வைராக்கியத்தோடு ஜெபிப்போமானால் கண்டிப்பாக உங்களே அவர் அந்த தேடுகிற நபராக மாற்றுவார். உங்களை கூட தேசத்தை ஆசீர்வதிப்பார். சகல பட்டணங்கள், வீடு, குடும்பம் எல்லாத்தையுமே உங்கள் மூலம் தேவன் காத்துக்கொள்வார். அந்த குடும்பம் அந்த இடத்துக்கு அழிவு வராமல் காத்துக்கொள்வார். உங்களையும் தேவன் ஆசீர்வதிப்பார், ஒரு சமாதானத்தை கொடுப்பார். இன்றைய நம்ம அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.